வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. அரக்கோணம் டவுன்ஹால் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அரசு பொது மருத்துவமனை எதிரில் டவுன்ஹால் சங்கம் உள்ளது. நூற்றாண்டுகள் பழமை மிக்க இச்சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் ஓரிரு வாரங்களுக்கு முன்பு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்நிலையில் புதிய நிர்வாகம் சார்பில் வாரந்தோறும் அன்னதானம் வழங்க முன்வந்து இதன் துவக்க விழா கடந்த வாரம் பொதுச் செயலாளர் டாக்டர் பன்னீர்செல்வம் தலைமையில் சுதந்திர தினத்தன்று துவக்கி வைக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக மீண்டும் டவுன்ஹால் தலைவர் ஜி கே பாபுஜி தலைமையில் அன்னதானம் தொடங்கி வைக்கப்பட்டது. இதற்கு சமூக நல பொறுப்பாளர் முருகவேல் ஏற்பாடு செய்தார். நிர்வாகிகள் காமேஷ், எம். எஸ். பூபதி, கௌஸ், வினோத், ஏகாம்பரம், சுந்தர், கதிரவன் ஆகியோரும் அன்னதானம் வழங்கினர். அப்போது ரமேஷ், காசி விஸ்வநாதன், தேவராஜ், மாணிக்கம், கமலக்கண்ணன், நரசிம்மன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.